இப்படி எதுக்கெடுத்தாலும் செலவு, ஆடம்பர செலவு. இப்படி செய்யறதுனால தான் இப்போ வந்து நமக்கு எத்தனை ரூபா வருமானம் வந்தாலும் செலவு அதிகமாக இருக்குது காரணம். முந்தி தேவைகளை குறைச்சிக்கிட்டாங்க, இப்போ தேவைகளை பெருக்கிக்கிட்டாங்க. நீங்கள் அதுக்கு யார் பதில் கரெக்டாக சொல்கிறீங்க பார்ப்போம். நான் சொன்னாதான் கரெக்டாக பார்ப்போம் அக்கா. இதுவரை நான் கமெண்ட் போடலை. அதுவரை நான் கமெண்ட் போடலையா? சரி, இதுவரை கமெண்ட் போடவும் மாட்டேன். அப்படியா? இங்கே ஒருத்தரையும் பதில காணலையே, எல்லாரும் கேட்டுட்டு தானே இருக்க, ஒருத்தரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆ, நீ சொல்லியா ரெண்டு வாரம் சேர்ந்து நிர்வாகம் பண்றது அப்படின்னு சொல்லியா? ஓகே, அது கூட நல்லது நல்லதுதான். யாரு பண்றா? இங்கெல்லாம் ஒரு சிலர் இருக்கிறாங்கப்பா, பெண்கள் பொறுப்பெடுத்தாகி ஆண்கள் வந்து சனிக்கிழமை ஆனா நாங்க என் சம்பளம்னு சொல்லி அவங்க தேவை மீதி எடுத்துக்கொண்டு கொடுப்பாங்க. அப்புறம் எந்த கடன் எங்க வாங்கணும் அப்படி என்ன, அது வேணும் இது வேணும் அது வேணும் இது வேணும். நிறைய பேர் என்ன செய்வாங்க, பெண்கள் வந்து நிறைய கடன் பட்டுருவாங்க. குழுவில் அங்கே இங்கன்னு எடுப்பாங்க ரூபா. எதை நம்பி எடுப்பாங்கன்னா, சரி அடுத்த வாரம் செம்மையாக வேலை இருக்கும், நம்ம அதை கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்கள் வீட்டில் நிர்வாகம் பண்ண வீட்டில் வந்து பெண்கள் கடன் எடுப்பாங்க. எங்கள் ஊரில் பெரும்பாலும் வீட்டுள்ள நடக்குது. ஏன்னா ஆண்கள் வந்து வேலைக்கு போவாங்க, போயிட்டு வந்த உடனே அது பூரா அவங்க அதோட முடிஞ்சு. ஞாயிற்றுக்கிழமை ஆனால் சம்பளத்தை வாங்கி வண்டி செலவுக்கு, டீ செலவுக்கு, வெத்தலை போட்டது இதெல்லாம் கொடுத்துட்டு மீதி ரூபாயை எடுத்துட்டு மீதி ரூபாயை கொடுத்துருவாங்க. அந்த காலத்து கூழ் குடிச்சாங்க, செலவு கம்மி. இப்போ எல்லாம் பிரியாணி, பீஸா, பர்கர் கிளம்பியாச்சு. ஒரு மாசத்துக்கு மொத்த குடும்பத்தையும் 1500 ரூபாய் பண்ணி வேண்டி இருக்கு. ரீசார்ஜ். ஆமா, மொத்த ஒரு குடும்பத்துக்கு மொத்தம் ரீசார்ஜே அவ்வளோ பண்ண வேண்டி இருக்கு. ஆமா, முன்னமெல்லாம் ஸ்டார்டிங்கில் 10 ரூபா போட்டு வச்சா நாமெல்லாம் மிஸ்டு கால் தான் எங்கள் அத்தைக்காரருக்கு கொடுப்பேன். வெளியூர்லலாம் வேலைக்கு போனால் 10 ரூபா 15 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணி வச்சா ஒரு வருஷம் 6 மாதத்துக்கு ஓட்டுவேன். எப்பவுமா ஒரு நேரம் அவங்க எடுத்துட்டாங்கன்னா கால் போயிடும், இல்லாட்டி மிஸ்டு கால் தான் கொடுத்து கொடுத்து பேசுவேன். இப்போ அப்படியா 28 நாள் ஆனால் இந்த இவ்வளோ ரூபா போடணும்னு ஆகி போச்சு. அப்படி எல்லாமே பண தேவைகள் அதிகமாயிட்டு சனிக்கிழமைனா இப்போ பரோட்டா சாப்பிடணும், ஞாயிற்றுக்கிழமைனா சிக்கன் பிரியாணி கிண்டணும், வீட்டில் நான்வெஜ் சமைக்கணும், முட்டை இல்லாமல் சாப்பாடு இப்போ இறங்குவில்லை. அந்த மாதிரி இந்த காலமாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி இருவரும் ஒத்துழைத்து புரிந்து கொண்டு குடும்பத்தை நடத்தினால் சிறப்பாக தான் இருக்கும். நீ சொல்லுறது என்னமோ சரிதான் சங்கரு. நீ வந்து பொதுவாக ஒரு கருத்தை சொல்ற, ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பம் புரிஞ்சுக்கிட்டு நடத்தினா நல்லா இருக்கணும். இப்போ நான் அதை சொல்லலை. இப்போ ரெண்டு பேருமே நிர்வகிக்க ஒரு வீட்டை பொறுத்தவரையிலையும் பெரும்பாலான வீட்டில் என்ன நடக்கும், ஒன்று கணவன் வேலை செய்து கணவரே குடும்பத்தை நடத்துவார், அதாவது எங்கள் வீட்டை மாதிரி.
நான் வந்து வீட்டில் இருந்து எனக்கு அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி விட்டா வாங்கிட்டு வருவாங்க. அது மாதிரி ஒரு சில வீட்டில் இருக்கும். அவங்க எவ்வளோ கடன் வச்சுருக்காங்க, எங்கே கடன் வாங்கியிருக்காங்க, எதுவுமே எனக்கு தெரியாது. நானும் தெரிஞ்சுக்க மாட்டேன். ஏன்னா எனக்கும் அதுக்கு எந்த தொடர்புமே இருக்காது. அந்த மாதிரி இருக்கும். அப்போ வேலைக்கு நடந்து போனேன், உடம்பு நல்லா இருந்தது. இப்போ பைக்கு பெட்ரோல் செலவு பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ண வேண்டியது இருக்குது. நேசமணி அண்ணா கரெக்டாக சொன்னீங்க. ஆனால் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வயல்ல இருந்து ஒரு 2, 3 2 கிலோ ஒரு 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 கிலோமீட்டர் மேலே இருக்கும் வயல்ல இருந்து அறுத்து தலையில சிமெண்ட் வச்சு கொண்டு வருவாங்க. இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. அந்த அளவுக்கு உடல் உழைப்பு கிடையாது. இப்போ எனக்கு தெரிஞ்ச உடல் உழைப்பு அதிகமாக இருக்குனாக்கி இந்த கொத்த வேலை செய்றவங்க, மண் வெட்டி சுமக்கிறவங்க, உரம் சுமக்கிறவங்க, தேங்காய் சுமக்கிறவங்க, இப்படி தலையில செம்மடை எடுக்கிறதுல தான் வேலை ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேற எதுவுமே வேலை இருக்காது. முன்ன மேல ஆசாரி ஒரு கம்ப அவங்களே வெட்டி அவங்களே சீவி ஒரு கதவு ஜன்னல் செய்வாங்க. இப்போ அப்படி இல்லை, எல்லாம் மிஷின்ல போட்டு சீவி கொண்டுட்டு வந்து ஓட்டை போடுறது மட்டும்தான் அவங்க வேலை இருக்கு. ஏன்னா இருக்குது, தேய்க்கிறாங்க, நம்ம இல்லைன்னு சொல்லலை, கொஞ்சம் கொஞ்சம் அதுல வேலை இருக்கு. அந்த மாதிரி வேலை இல்லை. திருப்பி ஒரு வீட்டில் காங்கிரீட் போடணும், எல்லாத்துக்கும் இப்போ மிஷின் வந்துட்டு, கலவைக்கு எல்லாத்துக்கும் மிஷின் வந்துட்டு, எல்லாம் பழையது போல எதுவுமே இல்லை. அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் வீட்டிலன்னு சொன்னாலே நீங்கள் சொல்கிற மாதிரி நீ சொன்னீங்கன்னா மதி கூழ் குடிச்சாங்க, கஞ்சி குடிச்சாங்க. அதான் சொல்ல முடியல, மொத்தத்துக்கு சோத்தை பொங்கி போட்டுருவோம். பழைய கஞ்சி உள்ளியை வச்சு ஊறுகாயை வச்சு பச்சை மிளகாயை வச்சு அந்த மாதிரி சாப்பிட்டாங்க. அப்போ உடல் ஆரோக்கியமாக தான் இருந்தாங்க. இப்போ பர்கரு, பீஸா, பிரியாணி, 3 முட்டை, அது இதுன்னு சாப்பிட்டாலும் உடம்புல ஒரு சத்தும் கிடையாது, ஒரு கொண்டாட்டமும் கிடையாது. அது.